கள்ளக்குறிச்சி மாவட்டம் முன்னாள் முப்படை வீரர்கள் நல சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கேப்டன் துரைசாமி வரவேற்புரை நிகழ்த்தினார். சிறப்பு அழைப்பாளர்களாக கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் முப்படை வீரர்களின் தன்னலமற்ற சேவை பாராட்டி பேசினார். இவ்விழாவில் அரிமா சங்க தலைவர் சந்திரசேகர், அகில இந்திய மருத்துவ சங்க தலைவர் இளங்கோவன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். புதிய நிர்வாகிகள் விபரம். கௌரவ தலைவராக கேப்டன் துரைசாமி, தலைவராக மேஜர் கண்ணன் மற்றும் செயலாளராக அழகுதுரை, பொருளாளராக இளங்கோவன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். தொடர்ந்து முன்னாள் முப்படை வீரர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு முடிவில் இளங்கோவன் நன்றி கூறினார். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் சீனிவாசன். Dina Madai யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நட்பையும் நம்ம இப்போது வெளிப்படுத்திக் கொள்வோம். அவர்கள் வருகிறார். இந்த அரங்கத்தை.